Keddiye kili உதுவும் ஒரு கதையாண்டு. வழமையாக நான் வீடியோ செய்திருக்கிறேன். இந்த கௌரி டூர்ஸ்னு சொல்லி ஒரு ஆறு வீடியோ கூட பார்த்துருப்பீங்கள். அவையில் வந்து வெற்றிகரமாக நிறைய டூரிஸ்ட் ப்ரோக்ராம் டூரிஸ்டாக செய்திருக்கணும். நிறைய இடத்துக்கு கூட்டிகிட்டு போயிருக்கணும். கிட்டத்தட்ட பதினெட்டு, கிட்டத்தட்ட இல்லை பதினெட்டு வருஷம் இந்த ஃபீல்டில் அவை இருக்கணும்னு இருக்கணும். அதால் நீங்கள் நம்பி அவைகிட்ட புக் பண்ணி நீங்கள் இந்த நாடுகளை சுற்றியெல்லாம் பார்க்கலாம். இப்போ வார மாதம், அதாவது ஆகஸ்ட் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் ஒரு டூர் பிளான் பிளான் பண்ணிக்கணும். அதாவது இங்கே இருந்து நீங்கள் யூரோப்புக்கு போகலாம், ஃப்ரான்ஸுக்கு போகலாம். இந்த ஃபஸ்ட் நாங்கள் எங்கே போகிறோம்னு சொன்னால் இங்கே இருந்து நாங்கள் பாரிஸுக்கு போகிறோம். பாரிஸை சுற்றி பார்க்குறோம். ஈபிள் டவரில் போய் ஒரு சன்னாடு ஃபோட்டோ எடுக்கிறோம். ஈபிள் டவரெல்லாம் சுற்றி பார்க்குறோம். அதுக்கு பிறகு இந்த டிஸ்னிலேண்ட், அதாவது அந்த சின்ன பிள்ளைகள் விளையாடுற ஃபன் எடுக்கிற இடம் ஒன்று இருக்குது. அது பிரபலியமாக இருக்கும். அவ்வளோ அருமையாக இருக்குது. இதில் என்ன குறிப்பாக சொல்லணும்ன்றதுன்னா, இந்த இருபத்தி மூன்றாம் தேதியிலேருந்து இருபத்தாறாம் தேதிக்குள்ள வந்துருந்தா இதுக்கு ஒரு நாள் பேங்க் ஹாலிடேயும் வருது. வீக்கெண்டோட சேர்ந்து பேங்க் ஹாலிடேயும் வருது. நீங்கள் கம்பெனிலேயோ இங்கே வேலை செய்தால் ஒரே ஒரு நாள் தான் லீவ் எடுக்கிற மாதிரி இருக்கும், ஒரு செவ்வாய்க்கிழமை. மற்ற இந்த இந்த மூன்று நாளும் உங்களுக்கு ஹாலிடே பீரியட்டுக்கு வர வருது. அதால் நல்ல சூப்பரானது. லீவு எடுத்து கூட்டிகிட்டு கொண்டு நல்லா நல்லா இருக்கும். சின்ன பிள்ளைகள் மெயினாக சின்ன பிள்ளைகள் என்ஜாய் பண்ணக்கூடிய இடம். சின்ன பிள்ளைகள் முழுக்க கூகுளில் போய் டிஸ்னிலேண்ட் டிஸ்னிலேண்டு அவ்வளவு ப்ரெஷர் திருப்பி உங்களுக்கு. அத்தோட லூட்ஸ் மாதாக்கு நேர்த்தி வைக்கிறதுக்கு நேர்த்தி கடன் செய்யலாம். எப்படியும் அங்கே ஃப்ரான்ஸுக்கு போனால் அந்த ஈபிள் டவரை பார்க்காம ஒரு இது இருக்குமே. உண்மையாக பெருமையாக இல்லை, நான் கவலையாக சொல்கிறேன். ஃப்ரான்ஸுக்கு கிட்டத்தட்ட இருபது இடத்துக்கிட்ட போயிட்டேன். நான் இன்னுமே இந்த ஈபிள் டவரை பார்க்கல. மேபி இந்த வேனில் தான் நானும் ஏறி வந்து ஈபிள் டவர் பார்க்குறேன்னு வரையில. அப்போ இந்த டூர் வந்து செய்ய பயணம். நீங்கள் மெயினாக என்ன செய்யணும்னு சொன்னால், இந்த ப்ரைஸ் எவ்வளோ வந்து உங்களுக்கு குழப்பமாக இருக்கும். ப்ரைஸ் எவ்வளவு, சாப்பாடு, வாகனம், பஸ், இதெல்லாம் என்ன மாதிரி இருந்தால் குழப்பம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். இங்கே இருந்து கூட்டிக்கொண்டு போவைக்கல ஹோட்டலில் நிற்கிற நாளில் ஹோட்டலில் நீங்கள் நின்றீங்களா அங்கே ரெண்டு நேர சாப்பாடு இந்த பட்ஜெட்டுக்குள்ளே வரும். அதாவது காலம்பர சாப்பாடோ இரவு சாப்பாடோ ரெண்டு நேர சாப்பாடோ ஹோட்டலில் நிற்கிற நாளில் வரும். ஹோட்டல் வந்து த்ரீ ஸ்டார்லேருந்து ஃபைவ் ஸ்டாருக்குள்ளே உள்ள ஒரு ஹோட்டலில் தான் உங்களை ரெண்டு வினம். அப்போ மினிமம் த்ரீ ஸ்டாரில் இருக்கும், மேக்ஸிமம் ஃபைவ் ஸ்டாரில் இருக்கும். இதுக்குள்ளே உள்ள ஒரு ஹோட்டல் ஃபோர் ஸ்டார் ஹோட்டலா? அப்போ ஃபோர் ஸ்டார் ஹோட்டலுக்கு அப்போ ஹோட்டலும் புக் பண்ணிட்டோம். ஃபோர் ஸ்டார் ஹோட்டலில் தங்க போகிறீங்கள். காலம்பர சாப்பாடும் இரவு சாப்பாடும் உங்களுக்கு இந்த இதுக்கு வரப்போகுது. ஒரு ஆளுக்கு எவ்வளோன்னு சொன்னால் நானூற்றி அறுபது பவுண்ட்ஸ். ஒரு ஆளுக்கு நானூற்றி அறுபது பவுண்ட். நீங்கள் பேக்கையும் எடுத்துக்கொண்டு பாஸ்போர்ட்டையும் எடுத்துக்கொண்டு ஏறுனா சரி. ட்ராவல் டாக்குமெண்ட்ஸ், நீல புத்தகம் இருக்குமே, ட்ராவல் டாக்குமெண்ட்ஸ் அல்லது இலங்கை புத்தகம், இந்திய புத்தகம், வேறு நாடுகள் விசா எடுத்து போக வேண்டிய பாஸ்போர்ட் உள்ளாக்கலண்டா கீழுக்கு வேண்டிய ஃபோன் நம்பர்ஸ் போட்டு விட்றேன். அவைண்ட ஃபோனில் அடித்து விசா எப்படி எடுக்கிறது, அவை விசா எடுக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணுவினோம். இப்போ விசா எடுக்கிறதுக்கும் நீங்கள் அவைகிட்ட உதவி கேட்கலாம். அப்புறம் இந்த நானூற்றி அறுபது பவுனுக்குள்ளே விசா ஆகக்கூடாது. அது விசாவுக்கு அடிஷ்னலாக சார்ஜ் இருக்கும். அதை நீங்கள் கதைச்சி எடுத்துக்கொள்ளுங்க. யூகே பாஸ்போர்ட், யூரோப்பியன் பாஸ்போர்ட் உள்ளாக்கள் தாராளமாக விசா தேவையில்லை, அதுக்கு விசா ஒன்றுமே தேவையில்லை. நீங்கள் தாராளமாக ஏறி போய் சுற்றி பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். இதுக்கு முதல் நான் ரெண்டு மூணு வீடியோ செய்திருந்தேன். கன பேர் போயிருந்தீங்கள், போயிட்டு வந்து எனக்கு சொல்லியிருந்த நீங்கள் சர்வீஸ் நல்லா இருக்குன்னு சொல்லி, சூப்பராக இருக்குன்னு சொல்லியிருந்த நீங்கள். பஸ்ஸும் வந்து நல்ல குவாலிட்டியாக நல்ல பஸ்ஸில் தான் கூட்டிக்கிட்டு போவினோம். இந்த டப்பட்டான் ப தட்டி பஸ் தட்டி வேனெல்லாம் கூட்டிக்கிட்டு போவானோம். ஏனண்டா இவையல் பதினெட்டு வருஷம் இந்த ஃபீல்டில் இருக்கிறதால தொழிலை இவையே மெஸ்ஸப் பண்ண மாட்டினோம் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. நீங்களும் நம்பி புக் பண்ணி போய் பார்த்துட்டு வாங்கோ. வந்து Keddiye kiliயில் கொமெண்ட்ஸ் எழுதுங்கோ. அத்தோட இவையல் இன்னும் ஒரு சேவை செய்யணும். உண்மையாக வயசு போனாக்கள் எங்கட தமிழாக்கள் நிறைய பேர் வயசு போய் பிள்ளை ஊட்டியில் கல்யாணம் எல்லாம் காட்டி கொடுத்துட்டு வீட்டில் கிட்டத்தட்ட ஒரு ஜெயில் வாழ்க்கை மாதிரி தானே வீட்டிலேயே இருந்து ஒரு வழியையும் போகல, அது ஹெல்ப்பும் இல்லை உதவியும் இல்லாமல் இருக்கிறோம். அப்போ இந்த கீழுக்கு நான் இல்லை ஃபோன் நம்பரை போட்டு விட்றேன். நீங்கள் இப்போ இலங்கையை சுற்றி பார்க்கணும் அல்லது இந்தியாவை சுற்றி பார்க்கணும் அல்லது ஒரு தாய்லாந்தை இல்லை வேறு வேறு நாடுகளை சுற்றி பார்க்கணும்னு சொன்னால் இவையோட நீங்கள் கண்ட்ராக்ட் பண்ணி இவைகள்ட்ட டீட்டெயில் எடுத்தீங்கன்னா இவையல் பேக்கேஜ் மாதிரி உங்களை வந்து வீட்டை ஏற்றி கொண்டு போய் அங்கே சுற்றி பார்க்க வேண்டிய இடமெல்லாம் சுற்றி காட்டி திருப்பி நீங்கள் ஏர்போர்ட்டில் வந்துறாங்கி திருப்பி கொண்டு வந்து வீட்டில் விடுற வரைக்கும் சேவை செய்வினம். அப்போ அந்த பேமெண்ட்டுகள் அதெல்லாம் அது கீழே இருக்குது. நீங்கள் கதைச்சு எவ்வளவு என்னென்னு தெரிஞ்சு கொள்ளுங்கோ. ஆனால் பெஸ்ட்டாக செய்வினம். வயசானாக்கள் அதாவது வீட்டில் இருக்கிற நீங்கள் ஒரு ஊரை சுற்றி பார்க்கணும். மெயினாக அந்த கோயில்களை பார்க்குறார்கள், கோயில்களை பார்க்குறார்கள். தாய்லாந்து, இங்கே சிங்கப்பூர், மலேசியா, இந்த பாலி, இந்த அங்கோவார், அந்த எல்லாம் போய் பார்க்குறது தானே. அதெல்லாம் பார்க்க விருப்பமான நீங்கள் கீழுக்கு ஃபோன் நம்பரை போட்டு விட்றேன். இவையே உங்களை வீட்டில் பிக்கப் பண்ணி எல்லா இடமும் சுற்றி காட்டி திருப்பி கொண்டு வந்து வீட்டில் விடுற வரைக்கும் செய்வினம். ஏ டு சட் செய்வினம். நீங்கள் பிடிச்சிருந்தா அவையே தொடர்பு கொள்ளுங்கோ. இவையிட்ட வந்து ரெண்டு விஷயம். இவையிட்ட ப்ரைவேட்டாக நீங்கள் வாகனங்களை எதுவும் புக் பண்ணணும், டிரைவரோட புக் பண்ணணும்டா இவையிட்ட எட்டு பேரில் இருந்து எண்பத்தி மூணு பேர் போகிற அளவு வரைக்கும் வாகனங்கள் இருக்குது. எயிட் சீட்டரில் இருந்து எயிட்டி த்ரீ சீட்டர்ஸ் வரைக்கும் வாகனங்கள் சர்வீஸ் வைக்கிறோம். ப்ரைவேட்டாக அங்கேயாவது நீங்கள் கோயில்கள் அந்த வேறு நாடுகள் யூரோப்புகளுக்கு போகணும், இங்கே வேல்ஸுக்கு போகணும், அதே மாதிரி ஏதாவது பார்ட்டிகளுக்கெல்லாம் போகணும்னு உங்களை வாகனம் ப்ரைவேட்டாக புக் பண்ண போகிறீங்கன்னா கீழுக்கு நம்பர் டீட்டெயிலாக போட்டு விட்றேன். கேமரா தம்பி நம்பர் டீட்டெயிலாக பின்னால் பின்னாலெல்லாம் நம்பரை பிளாஸ் பண்ணவை பார்த்து புக் பண்ணி எங்கடையாக்கள் எங்கட தமிழாக்கள் எங்கட தமிழாக்களுக்களால் பிஸ்னஸ் செய்து எங்கட தமிழாக்களுக்கு உதவியாக இருக்கணும். அதனால தான் இப்படியான தமிழ் பிஸ்னஸ்களை நான் ப்ரோமோட் பண்ணுறேன். நான் தயவு செய்து அவைய இவையை சப்போர்ட் பண்ணுங்கோ, இவைக்கு ஆதரவாக இருங்கோ. குறை நிறைகள் இருந்தால் அவையில் கீழே ஃபோன் நம்பர் போட்டு விட்றேன். இல்லாத என்ன மெசேஜ்லேயோ ஃபோன்லேயோ கதைங்கோ, நான் அவையிட்ட உங்களோட மெசேஜை பாஸ் பண்ணுவேன். கதைச்சி வீடியோ ஒழுக்கையில் முடிக்கிறேன். Keddiye kili உதுவும் ஒரு கதையண்டு.